1500 மணி நேர உழைப்பில் கோவையில் தனியார் கல்லூரி மாணவர்கள் மனிதர்களைப் போன்ற செயல்பாடுகளை கொண்ட AI robot ஒன்றை உருவாக்கி சாதனை படைத்துள்ளனர். இந்த ரோபோ 6 அடி உயரம், 48 கிலோ எடை கொண்டது எனவும் இந்த ரோபோ 3D printing தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி உருவாக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இது செயற்கை நுண்ணறிவு மூலம் மனிதர்களுடன் உரையாட முடியும் என்பதால் இதன் மீது எதிர்பார்ப்பு அதிகரித்துள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் எதிர்காலத்தில் விஞ்ஞானம் மற்றும் மனித வளர்ச்சியை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்வதில் இந்த தொழில்நுட்பம் பெரும் பங்காற்றி வருகிறது. மேலும் மனிதர்களைப் போலவே பல்வேறு செயல்களை செய்யும் திறன் கொண்ட இந்த ரோபோ செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தின் உதவியுடன் மனிதர்களுடன் உரையாடும் திறன் கொண்டதாகவும் அமைந்துள்ளமை விசேடாம்சமாகும். மேலும் ரோபோவுடன் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை புகுத்தும் போது அதன் செயல்பாடுகள் இன்னும் சிறப்பாக இருக்கும் என பேராசிரியர்கள் தெரிவித்தனர். கல்லூரி, மருத்துவமனை, வணிக வளாகங்கள் என பல்வேறு இடங்களில் பொதுமக்களுக்கு உதவும் வகையில் இந்த ரோபோவை பயன்படுத்த முடியும் என்றும் இன்னும் இதற்கு கூடுதல் தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி அடுத்த செயல் வடிவத்திற்கு மாற்றும் முயற்சி உள்ளதாகவும் மாணவர்கள் தெரிவித்தனர்.